என் சின்ன சின்ன கண்ணு குட்டீஸ், என்ன செய்றீங்க? நான் ஒரு அழகான கதை சொல்லட்டுமா? கேட்க ரெடியா? இதோ ஆமையும் வாத்துகளும் கதை ஆரம்பமாகுது. ஒரு காலத்தில் பசுமையான மரங்களால் சூழப்பட்ட ஒரு அழகிய ஏரியில் ஒரு மெதுவான ஆமை இருந்தாள். அந்த ஆமைக்கு இரண்டு வாத்துகள் நண்பர்கள், வாவு மற்றும் பூபு. தினமும் வாவு பூபு வந்து ஆமையிடம் புன்னகையுடன், எனக்கு நீராட பிடிக்குது, எனக்கு ஓடி பறக்க பிடிக்குது என்று பேசிக்கொண்டே விளையாடுவார்கள். ஆனால் ஒரு நாள் வாவும் பூவும் விழுந்த முகத்துடன் வந்தனர். ஓ, ஏன் இது மாதிரி சோகமா இருக்கிறீர்கள் என்றாள் ஆமை. வாத்துகள் பார்ப்பார்த்து கூறின, ஏரி வறண்டு வருது, மழையே இல்ல, நாங்கள் மறுமூலம் ஒரு ஊருக்கு பறக்கிறோம். அதை கேட்டதும் ஆமை அதிர்ச்சி. நீங்களும் போயிட்டீங்கன்னா என்னாகும் என்னில? நீர் இல்லாமல் நான் உயிரே தாராளமா விட நேரும். வாவு, ஆமா நீ பாவம், ஆனா உனக்கு இறக்கைகள் இல்லையே. ஆமை சிந்தித்தாள். பின்னர் கண்கள் சமக்கச் சமக்க, ஓஹோ, உங்களால் என்ன தூக்கி போக முடியாமா? ஒரு ஐடியா இருக்கு. என்னது? வாத்துகள் உற்சாகம். ஒரு நீண்ட குச்சியை எடுங்கள், நான் நடுவில் பற்களால் பிடிப்பேன், நீங்கள் இருவரும் இருபுறமும் பிடித்து பறந்துடுங்கள். வாவும் பூபுவும் ஒரு நிபந்தனை வைத்தார்கள். ஒரே ஒரு நிபந்தனை, பறக்கும் நேரத்தில் நீ வாயை திறக்கக்கூடாது, இல்லனா கீழே விழுந்து சுத்த கஷ்டம். அதுக்காகத்தான் இந்த ஆமை வாய மூடி பிடிப்பேன் என்று ஆமை உறுதி. அடுத்த நாள் பறக்கும் சீன். வாவு ஒரு பக்கம், பூபு இன்னொரு பக்கம், நடுவில் வாயில் குச்சி, கிளியாய் கட்டுண்டு பறந்தாள். ஆமை வாவும் பூபுவும் கூப்பிட்டார்கள், வாய மூடிக்கொண்டே இரு, சமபந்தம் நல்லா இருக்கணும். ஆமை பறக்கும் மகிழ்ச்சியில் மனசு முழுக்க குதூகலம்தான். கீழே மக்கள் கூச்சலிட்டனர். ஓஹோ, பாருங்க பாருங்க, வாத்துகள் ஒரு பாம்பையா தூக்கி கொண்டு போறாங்க. இந்த வார்த்தைகள் கேட்டவுடனே ஆமை வியப்போடு, பாம்பா, நான் ஆமையா அப்படின்னு வாயை திறந்தாள். படபடென கீழே விழுந்தாள். தலையும் ஓட்டையும் சிதறியது. வாவும் பூபுவும் ஐயேயோ என கத்தினார்கள். கண்ணு குட்டீஸ், இந்த கதையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் பாடம், சிறிது சிந்தித்து செயல்பட வேண்டும். வெறும் ஒரு வார்த்தைக்கு வாய் திறந்தால் வாழ்க்கையே வாடிக்கேடாகிவிடும். சரியா? நாளைக்கு இன்னொரு அழகான கதை சொல்றேன், கேப்பீங்களா?
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.